அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பொக்கிஷ ஸ்திரீ, இந்த ஸ்திரீயை குறித்து காண்போம். இப்போ மார்க்கு 7ஆம் அதிகாரத்தில் 25லேருந்து 29ஆம் வசனம் வரைக்கும் பார்ப்போம். இந்த பொக்கிஷ ஸ்திரீ என்றால் இவள்தான் இன்று நாம் எல்லோருக்கும் புறஜாதியார் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இந்த சகோதரி தான் முக்கியமான காரணம். இப்போ இந்த மகளுடைய மகளுக்கு, இந்த சகோதரியுடைய மகளுக்கு பார்த்தீங்கன்னா பிசாசு பிடித்திருக்கு. அதை குறித்து அவள் இஸ்ரவேல் தேசத்துக்காரனவள் அல்ல, புறஜாதியை சார்ந்தவள். சரி, மார்க் 7ஆம் அதிகாரம் 25 வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். அந்த ஸ்திரீ சிரோபேனிக்கியா தேசத்தால் ஆகிய கிரேக்க ஸ்திரீயாய் இருந்தாள். அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்திவிட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டாள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். Mathew வில் பார்த்தீங்கன்னா, உன் விசுவாசம் பெரியதுங்கிறார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் தேசத்தை என் ஜனங்களை மீட்க தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஆனாலும் இந்த புற ஜாதியை சேர்ந்த இந்த சகோதரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரை குறித்து கேள்விப்பட்டு தான் அவரிடத்தில் வந்து தன் மகளுக்கு பிடித்திருந்த பிசாசை துரத்தி விடும்படியாக சொல்லுகிறார். அந்த காரியத்தில் முதல் முதலாக இஸ்ரவேல் ஜனங்களே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புற தேசத்தாலாகிய அந்த சகோதரி தான் முதன் முதலாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாள். அவரிடத்திலிருந்து வல்லமையும் மகிமை உள்ளதென்பதை அவள் அறிந்து கொண்டாள். இவள்தான் முதல் முதலாக புற ஜாதியாராக இன்று நாமளும் இன்னைக்கு ரட்சிக்கப்படுவதற்கு அச்சாரத்தை இட்டவளே அந்த சகோதரி தான். இந்த காரியத்துக்கு பின்பு தான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து Mathew 10ஆம் அதிகாரம் 5 வசனத்தை கூட தன்னோட 12 சீசர்களை அப்போஸ்தலராக ஏற்படுத்தி பிரசங்கிக்கும்படியாக அனுப்பும்போது கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அவர் அந்த 12 பேருக்கும் சொல்லி அனுப்புகிற காரியம், இந்த 12வரையும் இயேசு அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புற ஜாதியாரார் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியர் பட்டணங்களில் பிரவேசியாமலும். இப்போ பாருங்க, புறஜாதியர் பட்டணத்துக்கு போகாதீங்க, சமாரியாவுக்குள்ளே பிரவேசிக்காதீங்க. இது எல்லாமே இந்த மகளுக்கு முன்பாக இருந்த கட்டளை. ஆனால் அதே யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியாவுக்குள்ளே போயிட்டு அந்த கிணற்றின் அடியில் அந்த சமாரிய ஸ்திரீட்டிருந்து தண்ணி கேட்கிறார். இப்போ நமக்கு இது முரண்பாடாக தெரியும். தம்முடைய சீசர்களையே அங்கு போகக்கூடாதுன்னு சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவர் அங்கு சென்று அவர்களிடத்தில் தண்ணி கேட்கிறாரே. இந்த எல்லா ரட்சிப்பும் அந்த சகோதரி பிசாசு பிடித்திருந்த தன்னுடைய மகளை இயேசுவினிடத்தில் வந்து அவள் அதிலிருந்து பிசாசு பிடியிலிருந்து விடுவிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேட்கிறாளே, புறஜாதியாரான அந்த சகோதரி, அவள் மூலியமாக தான் ஒரு ரட்சிப்பு, புறஜாதியார் எல்லோருக்கும் ரட்சிப்பு கிடைத்ததே அவள் மூலியமாகத்தான். அதனால தான் இவள் இந்த சகோதரி பொக்கிஷமான ஸ்திரீ. அன்று அந்த சகோதரியிடம் மற்றும் அவள் அப்படி பெறாமல் தான் இனி அநேக புறஜாதியாரர் ரட்சிப்புக்குள் வருவதற்கு அச்சாரம் இல்லாமல் போயிருக்கும். சரி, இதற்காக இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவரர் தேவனே உம்முடைய ஒருவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.